கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த காலை பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் நற்செய்தி நூலிலிருந்து ஆண்டவர் செய்த ஒரு அற்புதத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். யோவான் ஐந்தாவது அதிகாரத்தில் இந்த அற்புதங்கள் நடந்தது என்று நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த ஐந்தாவது அதிகாரம் ஆண்டவர் செய்த பெதஸ்தா என்கின்ற ஒரு குளத்துக்கரையிலே ஆண்டவர் செய்த அற்புதங்கள் தான் இந்த சம்பவம். அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது: யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். இந்த பண்டிகை நாட்கள் ஆசரிப்பது ஆண்டவருக்கு வழக்கமா என்றால் வழக்கம்தான். உபாகம புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே அங்கு பண்டிகை நாட்களை ஆசரிப்பதற்கு அங்கு மக்கள் இடம் பெயர்ந்து அந்த பண்டிகையில் ஆசரிப்பதற்கு அங்கு சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூப்பர், ஊழியக்காரர், சபை மக்கள், விசுவாச பிள்ளைகள் எல்லோருமே சென்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதே சமயத்தில் யோவான் இரண்டு பதிமூன்றிலே சொல்லுகிறது, யூதருடைய பண்டிகை வரும்போது இயேசு எருசலேமுக்கு போனார் என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் இயேசு பெருமான் யூதருடைய பண்டிகை நாட்களில் ஆலயத்திற்கு சென்று தேவ பிள்ளைகளோடு தேவனை துதித்து அங்கு அவர் பிரசங்கம் செய்தார் என்கின்ற சம்பவம் நமக்கு வெளிப்படையாக காண்பிக்கப்படுகிறது. அப்பொழுது அந்த பெதஸ்தா எருசலேமுக்கு போகும்போது பெதஸ்தா என்கின்ற எபிரேய பாஷையில் எழுதப்பட்ட பெதஸ்தா என்கின்ற ஒரு குளம் ஒன்று இருந்தது. இந்த குளத்தினுடைய சீரமைப்பு என்னவென்றால், அங்கு வருஷத்தில் ஒரு நாள் தேவதூதன் வந்து அந்த தண்ணீரை கலக்குவார். தண்ணீரை கலக்கும்போது அதில் குருடர், பின்பு சப்பானிகள், சூம்பின அவயவத்தை உடைய பிள்ளைகள், வியாதிக்காரர்கள் அநேகர் படுத்திருந்து அந்த குளத்துக்கரையில் படுத்திருந்து தண்ணீர் கலக்கப்படும்போது யார் முதலாவது எழுந்து செல்கிறார்களோ அவர்கள் சுத்தமாக்கப்படுவார்கள் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் வந்து இறங்கி தண்ணீரை கலக்குவான். அப்பொழுது முதலாவது யார் அந்த குளத்தில் இறங்கி செல்கிறார்களோ அவர்கள் சுத்தமாக்கப்படுவார்கள். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக வியாதியாய் கிடந்து நடக்க முடியாத ஒரு முடவன் அந்த கரையிலே படுத்திருந்தான். படுத்திருந்த அந்த மனிதனை ஆண்டவர் அந்த குளத்தின் வழியாக கடந்து செல்லும்போது அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, நீ சுஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அதற்கு அந்த வியாதியஸ்தன் ஆம் என்று சொல்லாமல் அந்த குளத்தினுடைய நிலையை சொல்லுகிறான். ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை. நான் இறங்குவதற்கு முன்பே முன் ஒருவன் முன் சென்று சுஸ்தமாகி விடுகிறான் என்று சொன்னார். அப்படி என்றால் அங்கு யூதர்களுடைய ஆலயம் இருந்தது. அங்கு அவன் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் படுத்திருந்த அந்த படுக்கையை, அந்த இடத்தை எல்லோருடைய அங்கு கடந்து செல்கிற எல்லோருடைய கண்களும் கண்டது. ஆனால் அவன் மீது இரக்கம் காட்டுவதற்கு யாரும் இல்லை. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், பின்னால் வரக்கூடிய சம்பவம். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவர் சொல்லில் எவ்வளவு ஆற்றல் உண்டு என்பதை மகிமைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் படுத்திருந்த அவனுக்கு நம்பிக்கை உண்டு. இல்லாவிட்டால் அவன் எங்காவது வேற எங்காவது சென்றிருப்பான். நான் சொஸ்தமாக வேண்டும் என்று அவன் நம்பின அந்த நம்பிக்கை அவனை இயேசு பிரான் காணும் வரை அந்த இடத்திலே படுக்கிருந்த வைத்தது.
லூக்கா எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லுகிறார். இந்த வசனங்களை நாம் சற்று யோசித்து பார்க்கும்போது, பாவ மன்னிப்பு கொடுக்கிற அதிகாரம் ஆண்டவருக்கு உண்டு, இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இதை தொடர்ந்து ஆண்டவர் அந்த பெதஸ்தா குளத்தில் படுத்திருந்த அந்த மகனை பார்த்து, நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார். உடனே அவன் சுஸ்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. யூதர்கள் குணமாக்கப்பட்டவனை பார்த்து, உன்னை குணமாக்கியது யார் என்று கேட்கிறார்கள். அவன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார், நான் நடந்தேன். அதற்கு அவர்கள், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன மனுஷன் யார் என்று அவனிடத்தில் கேட்டார்கள். சொஸ்தமாக்கப்பட்டவன் அவன் இன்னார் என்று எனக்கு தெரியாது. அவ்விடத்தில் ஜனங்கள் கூட்டமாய் இருந்தபடியினால் அவர் அவனை அறியவில்லை. அன்பு பிள்ளைகளே, ஒரு மனிதன் வியாதியாய் கிடக்கிறான் என்று நம்முடைய கண்களில், நம்முடைய போக்குவரத்துக்களில் அவன் படுத்திருப்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதே போல் அவன் இந்த படுத்து கொண்டிருந்து எல்லோரும் பார்க்கிறார்கள். அந்த குளத்தினுடைய குணம் அந்த ஊர் மக்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. ஆனாலும் அங்குள்ள யூத ஜனங்கள் அவனை கண்டு, உன்னை சுஸ்தமாக்கினது யார் என்று கேட்கிறார்கள். அப்படி என்றால் அவன் படுத்திருந்தது அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. சற்று யோசிப்போம். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் தங்கள் கண்களுடைய காட்சியிலிருந்து தப்பாத ஒரு மனிதன். ஏனென்றால் அவன் இடம் பெயர முடியாது, படுத்த இடத்திலேயே படுத்திருக்கிற ஒரு முடவன். அதை பார்த்த யாரும் அக்கறைப்படவில்லை. அவன் சொஸ்தமாக எழுந்து நடந்தபோது அக்கறைப்படுகிறார்கள், உன்னை சொஸ்தமாக்கினது யார்?
அன்பு பிள்ளைகளை, இதிலிருந்து நாம் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் கற்பிக்கிறார். நம்முடைய காட்சிகளுக்கு முன்பாக, நம்முடைய பார்வைகளுக்கு முன்பாக எத்தனையோ வருத்தத்தோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். அந்த வழியாய் நம்முடைய போக்கும் வரத்தும் இருப்பதையும் நாம் நன்கு அறிகிறோம். நம்முடைய கண்களுக்கு முன்பதாக பார்க்கிற அந்த காட்சியினை நாம் பார்த்துவிட்டு ஓரிரு நாட்கள் நாம் கடந்து செல்லலாம், மாதங்கள் கடந்து செல்லலாம். ஆனால் வருடக்கணக்கில் அவனை பார்த்து கொண்டிருக்கிற நாம் என்றைக்காவது அவனுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிற அந்த எண்ணங்கள் இன்றைக்கு நம்முடைய உள்ளங்களில் உருவாகிறதா? ஒருவேளை அவன் தொடுவதற்கு தகுதியற்றவனாக இருக்கலாம், அருவருப்பானவனாக இருக்கலாம். அதற்கு காரணம் யாரும் அவனுக்கு செய்ய முடியாத நிலையில் இருந்தபடியால் தான் அவனுக்குள்ளான அந்த அழுக்கு அருவருப்பு அதிகமாகிறது. ஆனால் நம் தேவன் அவனை தொட்டு உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு சொல்லுகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சமூகத்தில் நம்பி நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாம் பார்க்கும்போது அவர்கள் கூப்பிடுகிற கூக்குரலுக்கு, அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற பிரதிபலன். அடுத்து ஆண்டவர் அவனை சந்திக்கிறார். எந்த நிலையில் சந்திக்கிறார் என்றால், இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடு ஒன்றும் உனக்கு உண்டாகாதபடிக்கு இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். அடுத்து அவன் எங்கு காட்சி கொடுக்கிறான் ஆண்டவருக்கு என்றால் தேவாலயத்தில். அன்பானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று ஆண்டவர் சொல்லுகிற அந்த வாக்கு, பெதஸ்தா குளத்தில் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் படுத்திருந்த அவனை தூக்கிவிட முடியாத நிலையில் கண்டும் அறிந்தும் இருந்த அந்த பிள்ளைகள் அவனை காணாமல் ஒதுக்கிய ஒரு நிலையில் ஆண்டவருடைய கண்களில் அவனுக்கு கிருபை கிடைத்தது நிமித்தம் அவன் சுஸ்தமாகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், இனி உனக்கு கேடு உண்டாகாதபடி உன் சரீரத்தில் இனிமேலும் எந்தவித பாவமும் நுழையக்கூடாது என்று சொல்லுகிறார்.
இதிலிருந்து நாம் ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கிற பாவங்கள் நமக்கு சரீர பலவீனத்தை கொடுக்கும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, இந்த பெதஸ்தா குளத்தினுடைய அனுபவம் நமக்கு ஒரு கதையாக தோன்றலாம். ஆனால் இதில் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது நீ நன்மை செய்யாவிட்டால் அது உனக்கு பாவம் என்று யாக்கோபு நான்கு பதினேழு சொல்லுகிறது. அதே போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து செய்யக்கூடிய நன்மைகள் நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஏராளமாய் காணப்படுகிறது. அந்த உதவிகளை செய்யத்தக்க தகுதி உள்ளவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இந்த சத்தியத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இனிமேலும் நாம் பாவம் செய்யாத அனுபவத்தை மேற்கொள்வதற்கு இந்த சம்பவம், பெதஸ்தா குளத்தின் அனுபவம் நமக்கு ஒரு பெரிய சாட்சியுள்ள சம்பவமாக இருக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திற்குள்ளாய் நம்மை பாதுகாக்கிற இயேசு தேவன் நாம் நல்வழியில் நடக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லுகிற இயேசு தேவனுடைய வாக்குகளை நாம் ஏற்று நாம் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு சாட்சியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் கை கொண்டு நடப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை செய்வதிலே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். அதன் பலன் நம்முடைய குடும்பத்திற்கு, நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்களுக்கு அது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். ஜெபிப்போமா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளை நாங்கள் கற்றுக்கொண்டு இந்த காலை வேளையில் பெதஸ்தா குளத்தின் அனுபவத்தில் இருந்த அந்த மகனை நம் தேவன் எப்படி எழுப்பினாரோ, எப்படி நடப்பதற்கான பலத்தை கொடுத்தாரோ, அதே பலத்தை உம்மில் விசுவாசமாய் இருக்கிற நாங்களும் செய்வதற்கான பலத்தை எங்களுக்கு தாரும். பிள்ளைகளோடு கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert. இதை தயவுகூர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.